யார் வில்லன்? பேரழகில் மயங்கினாலும் பேதம் மாறி கடத்தினாலும் பேதையவள் விருப்பமில்லாமல் பேர்கூட உச்சரிக்க மாட்டேன். அம்மையவள் விருப்பமின்றி ஐவிரலும் தொடமாட்டேன், அருகில் கூட செல்ல மாட்டேன் என அடைத்து வைத்து காத்து நின்ற ராவணனும் நல்லவன்தான். அருகிலே அன்னை இருந்தும் அரச குலம் இல்லையென அவ்வில்வித்தையில் கலந்திட அரசகுரு மறுத்து அவமானப்படுத்திய போது அங்கதேச அரசனாக்கி அழகு பார்த்து அவ்விழிவை காத்து நின்ற துரியோதனனும் நட்பிற்கு இலக்கணமாய் நல்லவன்தான் கர்ணனுக்கு. மறைந்திருந்து பாணம் வந்தாலும் மறையற்ற ராமனின் பாணமென்று மார்பிலே விட்டு மண்ணுயிர் நீத்த மாவீரன் வாலியும் நல்லவன்தான். கலியுகத்தில் நல்லவனுக்குள் வில்லத்தனம், ஆனால் காவியத்தில் வில்லனுக்குள்ளும் நல்லத்தனம். கவிநேசன் சோ.